கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினீக்கள் கூர்மையானது, எந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழிநடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பதிமூன்றாவது வாரம் செவ்வாய்க்கிழமை. இயேசுவில் அன்பு சகோதர சகோதரிகளே, இறைவன் ஒவ்வொரு நிகழ்வின் வழியாகவும் நம்மை சூழ்ந்து நடக்கின்ற ஒவ்வொரு செயல்பாடுகள் வழியாகவும் நம்மோடு இருக்கின்ற மனிதர்கள் வழியாகவும் நமக்கு எத்தனையோ பாடங்களை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றார். கூர்ந்து கவனிக்கின்ற மனிதன் அதிலிருந்து தன் வாழ்வுக்கு தேவையான பாடங்களையும் வழிகாட்டுதல்களையும் பெற்றுக்கொள்கின்றான். அதை கவனிக்காத பொழுது அது அவனால் தவறிவிடப்படுகின்றது. இது இன்றைய நற்செய்தியிலே காற்றையும் கடலையும் கடிந்து கொண்டு அடக்குவதன் வழியாக இயேசு பல்வேறு பாடங்களை நமக்கு சொல்லி காட்டுகின்றார். நம்முடைய ஆன்மீக வாழ்விலே நாம் அடியெடுத்து வைக்க கவனிக்க வேண்டிய பாடங்கள் இவை. முதலாவது, இயேசு நம்மை வழிநடத்துகின்ற தெய்வமாக இருக்கின்றார். இந்த நற்செய்தியின் முதல் பகுதியை படிக்கிற பொழுது அவர் முதலில் படகிலே ஏற சீடர்கள் அவரை பின்தொடர்ந்தார்கள் என்று சொல்லப்படுகின்றது. நானே வழி என்று சொன்னவர் என் வழியாய் அன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை என்று தன் சீடர்களுக்கு வழிகாட்டியவர் இதோ இந்த நாளிலே அவர் முன் செல்கின்றார். பழைய ஏற்பாட்டிலே படிக்கின்ற பொழுது இவ்வாறு சொல்ல, என் பிரசன்னம் உனக்கு முன்னால் செல்லும் என்று சொல்லி, அதே போல இயேசு தன் சீடர்களை அழைக்கின்ற பொழுது என் பின்னே வாருங்கள் என்று சொல்லி அவர்களுக்கு முன் செல்பவராக இருக்கின்றார். ஆக வாழ்ந்து காட்டுபவராக, வழிகாட்டுபவராக இருக்கின்றார். அவருடைய போதனைகள் கூட அப்படிப்பட்டதாக தான் இருக்கின்றது. மன்னியுங்கள் என்று சொன்னவர் வாழ்ந்து காட்டினார். இரக்கம் காட்டுங்கள் என்று சொன்னவர் இரக்கத்தை வெளிப்படுத்தினார். ஆக இன்று நமக்கு முதல் பாடமாக இன்றைய நற்செய்தி நமக்கு சொல்லி காட்டுவது என்றால், நம் தேவன் நம்மை வழி நடத்துகின்ற தெய்வமாக இருக்கின்றார். அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்ற நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அவரை பின்தொடர சீடர்கள் அவர் பின்தொடர்ந்து படகில் ஏறியது போல நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே அவரை பின்தொடர்ந்து செல்ல அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இரண்டாவது பாடம், கடவுள் நம்மோடு இருக்கின்றார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன கடவுள், இதோ யார் உன்னை மறந்தாலும் நான் உன்னை மறவேன் என்று சொன்ன கடவுள் நம்மோடு இருக்கின்றார். நான் உன்னோடு இருக்கின்றேன், உலகம் முடியும் வரை உன்னோடு இருக்கின்றேன் என்று சொன்னவர் வார்த்தை வடிவிலும் நற்கருணை வடிவிலும் கடவுள் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இரண்டாவது பாடம், இந்த நம்பிக்கை நமக்கு வேண்டும். கடவுள் நம்மோடு இருக்கின்றார்.
கடவுள் நமக்கு துணையாக இருக்கின்றார், கடவுள் என்னிலே செயல்பட்டு கொண்டிருக்கின்றார் என்கின்ற அந்த உணர்வு நமக்கு வருகின்ற பொழுது நிச்சயமாக நம் வாழ்விலே நிலை குலைந்து போக மாட்டோம். இந்த ஆண்டவர் நம்மோடு இருப்பதை நாம் உணர்ந்து கொண்டோம் எனில் நிச்சயமாக நாம் தளர்ந்து போக மாட்டோம். எரேமியா புத்தகத்தில் எரேமியாவாறு சொல்லுவார், கலங்கி போய் தவித்து நின்று கொண்டிருந்த எரேமியா ஆண்டவர் தன்னோடு இருப்பதை உணர்ந்து கொண்டவுடன் இவர் ஆண்டவர் என் பக்கத்திலே வலிமை வாய்ந்த வீரனை போல் நின்று கொண்டிருக்கின்றார் என்று சொல்லி, ஆக ஒரு தைரியம், ஒரு உத்வேகம், ஒரு உற்சாகம் அவருடைய வாழ்விலேயே வெளிப்பட்டதை போல கடவுள் நம்மோடு இருப்பதை உணர்கின்ற பொழுது நம் வாழ்விலும் இத்தகைய உற்சாகம், ஆனந்தம் நமக்கு வரும். ஒரு உத் உத்வேகம் நமக்கு வரும். நம்முடைய சோர்விலிருந்து, நம்முடைய எதிர்ப்பிலிருந்து எதிர்த்து போராடுவதற்கான ஆற்றல் நமக்கு வரும். இது இரண்டாவது பாடம். மூன்றாவது பாடம், நம்முடைய வாழ்விலே கொந்தளிப்புக்கள் உண்டு, எதிர்ப்புக்கள் உண்டு, ஏமாற்றங்கள் உண்டு என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். யோவான் புத்தகம் பதினாறு முப்பத்தி மூன்றிலே படிக்கின்ற பொழுது, உலகத்தில் உங்களுக்கு துன்பங்கள் உண்டு, ஆனால் நிலைத்திருங்கள், நான் துன்பத்தை வென்று வெற்றி கொண்டேன் என்று சொல்லுவார். அப்படின்றால் நமக்கு இந்த உலகிலே எதிர்ப்புக்கள், ஏமாற்றங்கள், தடைகள் உண்டு. மனிதராக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது அனைத்தும் நமக்கு சாத்தியம் என்று சொல்லிவிட முடியாது. அதே போல நான் கிறிஸ்தவன் என்பதற்காக நமக்கு மலர் படுக்கை நமக்கு முன்னால் விரிக்கப்படுவதில்லை. முட்படுக்கையின் வழியாக நாம் கடந்து போக வேண்டி இருக்கும். எதிர்பாராத இழப்புக்கள், இறப்புக்கள் நாம் கடந்து போக வேண்டி இருக்கும். தீராத வியாதிகள், கொடிய வியாதிகள் நாம் உட்பட வேண்டி இருக்கும். நம் வாழ்விலே பல துன்பங்கள், எதிர்ப்புக்கள், ஏ தோல்விகளை சந்திக்க வேண்டி இருக்கும். புரிந்து கொள்ளாத சூழ்நிலைகள் நம் வாழ்விலேயே ஒரு பெருமழையாக நம்மை வந்து சூழ்ந்து நின்று கொண்டிருக்கும். பிரச்சனைகள் குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே, பிள்ளைகள் பெற்றோரிடையே பிரச்சனைகள் எழுவது இயல்பாக இருக்கும். ஆக இந்த யதார்த்தத்தை ஏற்றுக்கொள்கின்ற அந்த பாடத்தையும் இன்றைய நற்செய்தி நமக்கு சொல்லி காட்டுகின்றது. இந்த யதார்த்தங்கள் நம்மை கலங்கடிக்கும். முடிந்து போயிற்று, நம்முடைய வாழ்வு இதோடு முடிந்து போயிற்று, எல்லாம் முடிந்தது என்று சொல்லி நம்மை ஒருவரை விரக்திக்கு இட்டுச் செல்லும், ஒரு பயத்திற்கு, கலக்கத்திற்கு, அச்சத்திற்கு நம்மை நம்மை நடத்தி செல்லும். சீடர்கள் கலங்கியதை போல ஆண்டவரை நாங்கள் சாகப் போகிறோம் என்று சொல்லி நம் வாழ்வு முடிந்து போனது என்று சொல்லி அவர்கள் தன்னை தன்னுடைய நிலையை எண்ணியதை போல நம் வாழ்விலும் இந்த சூழ்நிலைகள் கடந்து போகும். இது யதார்த்தம். ஏதோ நடக்காதது நடந்து விட்டது என்று சொல்லி நாம் உடைந்து போய் அமர்ந்து விடக்கூடாது என்பதற்கு இயேசு இந்த பாடத்தை நமக்கு சொல்லி காட்டுகின்றார். ஆக மூன்றாவது பாடம், நம் வாழ்விலே துன்பங்கள் உண்டு, துயரங்கள் உண்டு. நான்காவது பாடம், இந்த துன்பத்தின் மத்தியிலே, துயரத்தின் மத்தியிலே நாம் யாரை தேடுகின்றோம், எதை தேடுகின்றோம்?
மனம் உடைந்து போகின்ற போது மனம் சலிப்படைகின்றது. எனவே சலிப்படைகின்ற பொழுது பெரும்பாலான சமயங்களிலே நாம் ஆண்டவரை தேடுவதற்கு பதிலாக அகிலத்தில் இருக்கின்ற மனிதர்கள் துணையை நாடுகின்றோம், அல்லது மற்ற போதை பழக்கங்களுக்கும் தேவையற்ற பழக்கங்களுக்கும் தேவையற்ற உறவுகளுக்கும் நம்மை உட்படுத்தி விடுகின்றோம். இன்று சீடர்கள் வழியாக கடவுள் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்ற பாடம், நம்முடைய துன்பத்தின் மத்தியிலே, நம்முடைய வேதனையின் மத்தியிலே ஆண்டவரை நோக்கி நாம் அபயக்குரல் எழுப்ப வேண்டும் என்பதற்காக. உதாரணம் பார்க்க வேண்டும் என்றால், இரண்டு அரசர்கள் புத்தகத்திலே பத்தொன்பதாம் அதிகாரத்தை படிக்கின்ற பொழுது சீரிய அரசன் இஸ்ராயல் நாட்டின் மீது படையெடுத்து வருகின்ற பொழுது எசேக்கியேல் அரசன் என்ன செய்வான்? அவன் ஒரு மடலை அனுப்பியிருப்பான். அந்த மடலை படித்தவுடன் எசேக்கியேல் செய்தது என்ன? அதை ஆண்டவருடைய பீடத்திலே கொண்டு போய் வைத்து, ஆண்டவரே, இதோ என்னையும் உன்னுடைய அரசனாகிய என்னையும் என்னுடைய உன்னுடைய பின் மக்களையும் அச்சுறுத்துவதை பாரும் என்று சொல்லி ஆண்டவருடைய கரங்களிலே ஒப்படைத்தான் என்று சொல்லி கடவுள் அற்புதமான விதத்திலே அவர்களிடமிருந்து இஸ்ரேல் மக்களுக்கு விடுதலை கொடுக்கின்றார். அதேபோல் இருபதாம் அதிகாரத்தை படிக்கின்ற பொழுது ஒரு நோய் எசேக்கியேல் அரசனை தாக்கி விடுகின்றது. எசேக்கியேல் அரசன் யாரை நம்பி இருந்தான்? எஸ் சுவர் பக்கம் நம் முகத்தை திருப்பிக் கொண்டு ஆண்டவரை நோக்கி மன்றாடினான். உமக்கு உகந்தவனாகத்தானே நான் வாழ்ந்து கொண்டிருந்தேன் என்று சொல்லி ஆண்டவர் கரங்களில் தன்னுடைய வேதனையை ஒப்புக் கொடுத்தான். கடவுள் அவனுக்கு சுகம் கூட வாழ்க்கையிலே பதினைந்து ஆண்டுகளை சேர்த்து கொடுத்தார். சூசன்னா யாரை நம்பியிருந்தாள்? அந்த இக்கட்டான அறையில் சாவின் பிடி நின்று கொண்டிருக்கின்ற பொழுது அவருடைய கண்கள் ஆண்டவரை மட்டுமே நோக்கி இருந்தன. இதுதான் விவிலிய பாடம். நம்முடைய வாழ்க்கையிலே துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள் வருகின்ற பொழுது நாம் யாரை தேடுகின்றோம்? ஆண்டவரை தேடுகின்றோமா? எரேமியா சொல்வதை போல மனிதர்கள் மீது நம்பிக்கை வைக்கின்றவன் சபிக்கப்பட்டவன் என்று சொல்லப்படுகின்றது. திருப்பாடல் நூற்றி பதினெட்டில் நாம் படிக்கின்ற பொழுது மனிதர் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரிடம் தஞ்சம் புகுவது மேல் என்று சொல்லப்படுகின்றது. அதே போல திருப்பாடல் நூற்றி பதினெட்டுல ஐந்தாம் வசனம், நெருக்கடியான வேளையிலே நான் ஆண்டவரை நோக்கி மன்றாடினேன், ஆண்டவர் எனக்கு செவி கொடுத்து என்னை விடுவித்தார் என்று சொல்லப்படுகின்றது. திருப்பாடல் முப்பத்தி நான்கு ஆறிலே படிக்கின்ற பொழுது இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார், அவர் எல்லா விதமான நெருக்கடியினின்று அவனை விடுவித்து காத்தார் என்று சொல்லுகிறது. ஆக நம்முடைய துன்பத்தின் மத்தியிலே நாம் ஆண்டவரை தேடுபவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவரை தேடுகின்ற பொழுது கடவுள் அற்புதத்தை செய்வாய்தான் இறுதி பாடம். கடவுள் அற்புதத்தை செய்தார். காற்றையும் கடலையும் கடிந்து கொண்டு அங்கே அவர் அமைதியை ஏற்படுத்தினார். நம்முடைய வாழ்வின் பிரச்சனைக்கு தீர்வு உண்டு. அந்த தீர்வு ஆண்டவரிடமிருந்து மட்டுமே உண்டு. நாம் ஆண்டவரை படி பற்றி கொள்கின்ற பொழுது, ஆண்டவரிடம் நம்முடைய வாழ்வின் முடிவுக்கு தீர்வு காண முயற்சிக்கின்ற பொழுது ஆண்டவர் நம் சார்பாக செயல்படுவார்.
விடுதலை பயனுள்ளை நாம் படிப்பது போல, நானே உனக்காக போற உனக்கு வெற்றியை பெற்றுக்கொள், நீ சும்மா இரு, நீ அமைதியாயிரு, ஆண்டவர் செய்கிற மகத்துவமான காரியம் நீ காண்பாய் என்று இறைவார்த்தை சொல்வதை போல நாம் ஆண்டவரை பற்றி கொண்டு அவர் கரங்களிலே நம்முடைய வாழ்வின் சூழ்நிலை ஒப்புக் கொடுக்கின்ற பொழுது, தெய்வமே உம்முடைய அனுமதி இல்லாமல், உம்முடக்கு உம்முடைய சித்தம் இல்லாமல் எதுவும் என் வாழ்வில் கடந்து போகாது. அதே போல உம்முடைய சித்தத்தால் இந்த துன்ப துன்பத்திலிருந்து இந்த வேதனையிலிருந்து விழுவதற்கான ஆற்றலை மாதிரி எனக்கு தருவீர் என்று சொல்லி ஆண்டவரிடம் தஞ்சம் புகின்ற பொழுது இறைவர் நம் வாழ்விலே அற்புதங்களை செய்வார், அதிசயங்களை செய்ய ஆரம்பிப்பார். இப்படி அற்புதங்கள் அதிசயங்கள் செய்கின்ற பொழுது இறுதியாக நாம் செய்ய வேண்டியது என்ன? அந்த அற்புதங்களை அதிசயங்களை அங்கீகரிப்பது. ஏதோ நம்முடைய திறமையால், நம்முடைய ஆற்றலால், நாம் செய்த முயற்சியால் இது அனைத்தும் நம்மை விட்டு போய்விட்டது என்பதல்ல. நான் மன்றாடிய போது என் ஆண்டவர் எனக்கு இதை செய்தார் என்று சொல்லி ஆண்டவரை மகிமைப்படுத்துபவர்களாக, ஆண்டவரை புகழ்ந்து பாடுவார்களாக. அந்த பத்து தொழுநோயாளிகளுக்கு கடவுள் சுகம் கொடுக்கின்ற பொழுது ஒருவன் மட்டும் திரும்பி வந்து ஆண்டவருக்கு நன்றி புகழ் பாடினானே, அதே போல ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகின்ற மக்களாக இருக்க வேண்டும். வியந்து ஆண்டவரை போற்றுகின்ற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். ஆகவே அன்பு சகோதரமே, இந்த ஆறு பாடங்களை இந்த நாள் நாம் கற்றுக்கொள்வோம். ஒன்று, இயேசு நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். இரண்டு, கடவுள் நம்மோடு இருக்க நம்மோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றார். மூன்று, நம் வாழ்வில் யதார்த்தங்கள், துன்பங்கள், துயரங்கள் நாம் சந்தித்தே ஆக வேண்டும். நான்கு, துன்பத்தின் மத்தியிலே நாம் ஆண்டவரை தேட வேண்டும். ஐந்து, கடவுள் நம் வாழ்வில் செய்கின்ற வியத்தகு செயல்களை அங்கீகரித்து ஆண்டவருக்கு புகழ் பாட வேண்டும். ஆறு, கடவுளுக்கு நன்றி செலுத்தி அவருக்கு நன்றியுள்ள மக்களாக வாழ முயற்சிக்க வேண்டும். கடைபிடிப்போம், கட கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் தாமே உங்களோடு இருந்து உங்களை வழி நடத்துவாராக. உங்களுக்கு தேவையான அருளை கொடுப்பாராக. உங்கள் வாழ்வின் துன்பத்திலிருந்து வெளிவருவதற்கான பலனையும் உங்கள் வாழ்விலே வென்றெடுத்து ஆண்டவரை மகிமைப்படுத்துவதற்கான ஆசீரும் கொடுத்து உங்களை காப்பாராக. ஆமேன்.
ஆண்டவர் துணை இருப்பார், ஆபத்து அணுகாது, மதில் போல் சூழ்ந்திருப்பார், துன்பங்கள் நெருங்காது.